ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரமா, என்ன செய்யற? இங்கே வா அழைத்தாள் அம்மா கமலி. என்னங்கம்மா என்று வந்தாள் ரமா. இதோ இந்த கேரட், பீன்ஸ், உருளை எல்லாம் சின்னதாக கட் செய்து தண்ணீரில் கழுவி எடுத்து வை ரமா. நான் பக்கத்து வீட்டு பவித்ரா வர சொன்னா என்ன என்று கேட்டு வரேன் ரமா, ஓகேவா கேட்டாள் கமலி. ஓகேம்மா என்றாள் ரமா. கத்தி எடுத்து வெட்ட போனாள் ரமா. ஆ அம்மா என்று கத்தினாள் ரமா. என்னம்மா ரமா என்று ஓடி வந்தாள் அப்பா கிஷோர். ரமா கையில் கத்திப்பட்டு ரத்தம் வந்து கொண்டிருந்தது. உன்னை யார்மா இதையெல்லாம் செய்ய சொன்னது என்று கேட்டார் கிஷோர். ரமா கையில் ரத்தம் துடைத்து மருந்து வைத்து கட்டினார் கிஷோர். பா, அம்மா வர்றதுக்குள்ளே இதெல்லாம் கட் பண்ணணும்பா என்றாள் ரமா. சோ what, இதோ நான் செய்துள்ளேன் ரமா என்றார் கிஷோர். எல்லாமே கட் செய்து கழுவி கிஷோர் எடுத்து வைக்கவும் கமலி வரவும் சரியாக இருந்தது. என்னங்க இது, நீங்க எதுக்கு இதை செய்துகிட்டு இருக்கீங்க? எங்கே போனா ரமா? ஏய் ரமா, ரமா அழைத்தாள் கமலி. ரமா கையில் கத்தி வெட்டுப்பட்டு ரத்தம் வந்து விட்டதுமா, அதான் நான் கட் செய்தேன் கமலி என்றார் கிஷோர். ஆமா கமலி, பவி எதுக்கு உன்னை வர சொன்னா என்று பேச்சை மாற்றினார் கிஷோர். ஓ அதுவா, பவியோட அப்பா அம்மா ஊரிலிருந்து வராங்களாம், அதான் அவங்களுக்கு வீட்டு அட்ரஸ் கொடுக்க என்னை வர சொன்னா பவி. அவ இங்க வந்து ஒரு வாரம் தானேங்க ஆகுது, அதான் என்றாள் கமலி. என்ன டிஃபன் கமலி கேட்டார் கிஷோர். வெஜிடபிள் ரவா கிச்சடி செய்கிறேங்க. இந்த ரமா வெஜிடபிள் எதுவும் தொடுறதே இல்லை, அதான் நீங்க இருக்கும்போது வெஜிடபிள்லாம் போட்டு ரவா கிச்சடி செய்தால் அவளை நீங்க சாப்பிட வச்சிருவீங்க என்று சமைத்தாள் கமலி. ரமா இங்கே வாமா சாப்பிடலாம் அழைத்தாள் அப்பா கிஷோர். பா இது என்னப்பா கேட்டாள் ரமா. எனக்கு potato fry, cauliflower sixty five தான் பிடிக்கும்பா, இந்த பீன்ஸ் கேரட் எல்லாம் பிடிக்காதுப்பா என்றாள் ரமா. எப்ப பாரு உனக்கு அதையே செய்ய முடியுமா ரமா, எல்லாமே சாப்பிடணும் ரமா என்றாள் அம்மா கமலி. இதோ ரமா சூப்பரா சாப்பிட்றா பார் கமலி என்று கிஷோர் சொல்லவும் ஒரு வழியாக சாப்பிட்டாள் ரமா. வெரி குட் ரமா. அப்புறம் இன்னைக்கு உனக்கு ஸ்கூல் லீவ் தானே? அடுத்த தெருவில் இருக்கும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போய் பலசரக்கெல்லாம் எழுதி வச்சிருக்கேன் ரமா. அவங்க ஃபோன் ஏதோ ரிப்பேராம். ஸோ நீ போய் எல்லாம் சரிபார்த்து வாங்கி வா ரமா என்றாள் கமலி. அப்பா கிஷோர் நான் இருக்கேன் பயப்படாதே என்று சைகை காண்பித்தார். அதை பார்த்ததும் ஓகேம்மா என்றாள் ரமா. டிபார்ட்மெண்ட் நீ போறமா, உனக்கு ஏதும் கஷ்டமாக இருந்தால் இதோ இந்த பேப்பர் எடுத்து பார்மா என்று நாளாக மடித்த பேப்பர் தந்தார் கிஷோர். ஓகேப்பா என்றாள் ரமா. எப்ப பார்த்தாலும் டிவி செல் என்றிருந்தால் எப்பதாங்க வீட்டு வேலையெல்லாம் பழகிறது? அதாங்க என்று கிஷோரிடம் சொன்னாள் கமலி. நீ சொன்னா சரிதான் கமலி என்றார் கிஷோர். ரமா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போனாள். அம்மா கொடுத்த லிஸ்டில் இருந்த பொருட்களை ஒவ்வொன்றாக எடுத்தாள் ரமா. ஜவ்வரிசி, கோதுமை மாவு, ஊறுகாய், இதெல்லாம் என்ன எனக்கு தெரியலையே என்று யோசித்தாள் ரமா. ஐடியா, அப்பா கொடுத்த பேப்பர் இருக்குல்ல, பார்ப்போமே என்று நாளாக மடித்த பேப்பர் பிரித்து படித்தாள் ரமா. கவலைப்படாதே ரமா, திரும்பி பார் ரமா, உன் பின்னால் நான் நிற்கிறேன் பார் என்று அதில் எழுதியிருந்தது. திரும்பி பார்த்தாள் ரமா. புன்னகையுடன் அப்பா நின்று கொண்டிருந்தார். அப்பா என்றாள் Rama. What's your problem Rama கேட்டார் கிஷோர். ரமா சொன்னாள். இவ்வளவுதானா என்று லிஸ்டில் இருந்த எல்லா பொருட்களையும் ரமாவுடன் சேர்ந்து எடுத்தார் கிஷோர். நீங்க ஆபீஸ் போகலையாப்பா கேட்டாள் ரமா. என் ஒரே செல்ல மகள் கஷ்டப்படும் போது அவளுக்கு உதவுவதுதானே என் முதல் வேலை என்றார் கிஷோர். பில் போட்டு பணம் கொடுத்து இருவரும் வீட்டிற்கு வந்தனர். வா ரமா, எல்லாம் சரியா வாங்கிட்டியாமா? என்னங்க இது, நீங்களும் கூட வர்றீங்க கேட்டாள் கமலி. நடந்ததை சொன்னாள் ரமா. என் வெற்றிக்கு பின்னே எப்பவும் என் அப்பா இருக்கார்மா என்றாள் ரமா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.